அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நேற்றைய தினம், அதாவது இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்திய மிஷனரி சங்கம் I M S, அதாவது ஒரு ரெண்டு டேன் Tirunelveli diocese கண்ட்ரோலில் இருக்கும், ரெண்டு டேன் thoothukudi Nazareth diocese கண்ட்ரோலில் இருக்கும். இப்போது கடந்த தலைவராக, கடந்த பீரியடில் தலைவராக இருந்தது SDK Rajan, பொருளாளராக இருந்தது தேவராஜ். இந்த இரண்டு பேரையும் இந்த வருஷத்தில், அதாவது நே இருபத்தெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பாளையங்கோட்டை தூய திருத்துவ பேராலயத்தில் வைத்து தேர்தல் நடந்தது. அதில் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டது யார் என்றால், தலைவராக தூத்துக்குடி நாசர் திருமணத்தைச் சேர்ந்த ஈஸ்டர் பாக்கியநாதன், திரு ஈஸ்டர் பாக்கியநாதன் அவர்களும், பொருளாளராக திருநெல்வேலி திருமணத்தைச் சேர்ந்த ஏ தர்மராஜ் சகோதரர் அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இதற்கு ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தம். கர்த்தர் மகிழ்ச்சி அடைகிறார், நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துக்குள்ளதான் திருமண்டலமும் ஊழியமும் எல்லாம் சிக்கி இருந்தது. இன்றைக்கு காட்ஃப்ரே நோபலை கர்த்தர் தேர்ந்தெடுத்தார். SDK Rajan இந்த பதவியை விட்டு தூக்கி எறியப்பட்டார். தேவராஜ் அவரும் இந்த பதவியை, பொருளாளர் பதவியை விட்டு தூக்கி எறியப்பட்டார். அதற்கு மாறாக இந்த ஈஸ்டர் பாக்கியநாதன் அவர்களும் திருநெல்வேலி திருமணத்தை சேர்ந்த தர்மராஜ் பொருளாளர், உங்க இருவருக்கும் நான் அன்பான வாழ்த்துக்களை நான் சொல்லுகிறேன். இது கனத்துக்குரிய ஊழியம். தென்னிந்திய திருச்சபையிலே ஒரு பிரதானமான ஊழியம் என்றால் இந்திய மிஷனரி சங்கம் தான். இதுல தான் ஆதிவாசி மக்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் வருகிறார்கள், புறஜாதி மக்கள் எல்லாம் கன்வெர்ட் ஆகி வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை கூடிய விரைவில் கர்த்தருடைய கிருபையினால தென்னிந்திய திருச்சபையில் ஒரு முக்கியமான அங்கத்தில் நம்ம வரும்பொழுது இந்த I M S ஊழியத்தை ரொம்ப முக்கியப்படுத்தி அதுக்கு உத்வேகப்படுத்துவேன் என்று உங்களுக்கு நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். இதற்கு ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கிற பொன்னுத்துரை, ரெவரண்ட் பொன்னுத்துரை அவர்கள், உங்களுக்கும் நான் சொல்லுகிறது, அவங்கள அதிகமாக டார்ச்சர் பண்ணாமல் அவங்கள அன்பினால நீங்கள் அணைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ உங்களை கட்டுப்படுத்துவதற்கு யார் SDK ராஜனோ இல்லை தேவராஜோ இல்லை, இப்போ புது நிர்வாகம் வந்திருக்கிறது. ஆகவே நீங்கள் துரித உண்மை உத்தமாக பரிசுத்தமாக அந்த ஊழியத்தை செய்யுங்க. சரியான நேரத்தில் சம்பளத்தை கொடுங்க. சம்பளம் அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டு, அதை இன்க்ரிமெண்ட்டு வருஷம் வருஷம் கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் கொடுங்க. அதில் ஒரு மிஷினரி கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்பதாக அவர் மரித்து போனார். அவர் ஏற்கனவே ஸ்டண்டு வைக்கப்பட்டவர், ஹார்ட்டில் ஸ்டண்ட் வைக்கப்பட்டவர் என்று கேள்விப்பட்டேன். ஆனால் அவரை கொண்டு மருத்துவ வசதி இல்லாத ஒரு இடத்துல கொண்டு நீங்கள் போஸ்ட் அவருக்கு பணி நியமனம் பண்ணியிருக்கிறீங்க. அதனால அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தாலும் அவர் உடனடியாக மருத்துவமனை கொண்டு செல்ல முடியாமல் அவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுங்க.
யார் ரெவரண்ட் பொன்னுத்துரைஜா அவர்கள், நீங்கள் கவனத்தில் எடுங்க. அதாவது நீங்களாம் வீடு வாசலோட மனைவி பிள்ளைகளோட சொந்த ஊரில் நம்ம இருக்கிறோம். கல்யாணங்கள் மற்றும் நல்ல காரியம் கெட்ட காரியம் எல்லாத்துக்கும் நம்ம போய் வந்திருக்கிறோம். ஆனால் இவ் மிஷனரிமார்கள் தங்களுடைய குடும்பத்தை, சொந்த பந்தத்தை, உற்றார் உறவினர் எல்லாவரையும் விட்டு விட்டு அந்நிய மாநிலத்தில், அதுவும் ஆதிவாசி மக்கள் மத்தியில் அவர்கள் ஊழியம் செய்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுங்க, ஊதிய உயர்வை கொடுங்க. அதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன். பாவம் அவங்க ஊழியம் செய்யறட்டு அவங்கள ஊக்குவிங்க, அவங்களுக்கு டார்கெட் வைங்க. எத்தனை ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணால் உங்களுக்கு இன்சென்டிவ் தாரேன்னு சொல்லி ஒரு டார்கெட் வைத்து நிறைய திருமணத்தை நீங்கள் உருவாக்குங்க, திருச்சபைகளை உருவாக்குங்க. அதுதான் உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு பிரதான ஊழியம். மற்ற திருச்சபை நம்ம திரு தமிழ்நாடு, திருநெல்வேலி, தூத்துக்குடியில் உள்ள ஊழியத்தை விட மிஷனரி ஊழியம் என்பது ஒரு பிரதானமான தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஊழியம். இதுல உங்க கை இந்த உங்க கையில கர்த்தர் ஜெனரல் செக்ரட்டரிங்கிற பதவியை கொடுத்திருக்கிறார். இதை நீங்கள் கண்ணும் கருத்துமாக செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய திருமணத்து பிள்ளைகள் அதிகமாக ஊழிய மிஷனரி ஊழியத்துக்கு தான் காணிக்கை வாரி இறைப்பார்கள். ஆனால் ஏற்கனவே யார் ரெவரண்ட் கிங்ஸ்லி இருக்கும் பொழுது நிறைய ஊழல் செய்து விட்டு போயிட்டார். ஏகப்பட்ட ஊழல். ஏதோ அவர் பேராயர் லிஸ்ட்ல நின்று தோன்று தோற்று விட்டார். இல்லை என்றால் திருநெல்வேலி திருமணத்துக்கு பேராயரை வந்தால் மொட்டையடித்திருப்பார். அப்போ அவர் எவ்வளவோ வசூல் பண்ண பணங்களை எல்லாம் அவர் சாப்பிட்டு விட்டார் என்று எல்லாரும் ஆதாரத்தோடு அதிகாரப்பூர்வமாய் சொல்கிறார்கள். ஆனால் நீங்க உங்க மேல அந்த குறைகள் குற்றங்கள் இதுவரைக்கும் வரவில்லை. ஆனால் அதிகமா நீங்க அந்த அவங்க மேல ஸ்டாஃபை ரொம்ப ரஷ் பண்றீங்க என்று அவங்க சொல்றாங்க. ஆனால் நீங்க என்ன செய்யுங்க, அவங்கள அன்பினால் அன்பின் கயிற்றினால் கட்டி இழுங்க. அவங்களுக்கு இன்னும் ஊதிய உயர்வை கொடுங்க, இன்சென்டிவ் கொடுங்க, அவங்க பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அது மாத்திரமல்ல, ஒரு வியாதிப்பட்டிருந்தால் அவங்கள ஸ்பெஷல் கேட்டகரியில் வைங்க. இப்போ அந்த இறந்து போன அந்த மிஷனரி ரெவரண்டு அவர் பாவம், அவர் ஏற்கனவே இருதய பாதிக்கப்பட்டு திரும்பவும் இருதய பாதிப்பினால் அவர் சரியான மருத்துவ வசதி கொடுக்க முடியாமல் மருத்துவமனை கொண்டு செல்லும் முன்பாக அவர் உயிர் பிரிந்திருக்கிறது என்று கேள்விப்பட்டோம். எல்லாரும் வருத்தப்பட்டார்கள். அந்த குடும்ப பாவம், அவர்களுக்கு நீங்கள் ஏதாவது முடிந்தால் நன்மை செய்யுங்கள். அந்த கணவரை பிரிந்திருக்கிற அந்த அம்மாவுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு நன்மை செய்யுங்க, அந்த அவங்க பிள்ளைகளுக்கு நன்மை செய்யுங்க. கோதுமை மணியாய் அவர் விதைக்கப்பட்டிருக்கிறார், நிச்சயமாக அது பெரிய பலனை கொண்டு வரும். ஆகவே இந்த I M S ஊழியத்தில் கர்த்தர் வேறு எடுக்க வேண்டிய ஆட்களை வேறு அறுத்து விட்டார். S D K Rajan, Devaraj இரண்டு பேரும் வேறு அறுக்கப்பட்டாச்சு. அடுத்தாப்புல தூத்துக்குடியில லே செக்ரட்டரியாவும் SDK Rajan வர முடியாது, தேவராஜும் எந்த பொறுப்புக்கும் வர முடியாது, SDK ராஜனை சார்ந்தவர்களும் எந்த பொறுப்புக்கும் வர முடியாது. இதற்கு நம் முற்றிலுமாக கர்த்தர் எதிர்த்து நிற்பார். நிச்சயமா நம்ம பார்க்க தான் போறோம். எலெக்ஷன் வரதான் போகிறது. அதில் அருமையான ஒரு லே செக்ரட்டரியை, ட்ரெஷரரை நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம். ஸ்டாண்டிங் கமிட்டி செக்ரட்டரியை தேர்ந்தெடுக்க போகிறோம். கிளர்ஜி செக்ரட்டரியை தேர்ந்தெடுக்க போகிறோம். பேராயரை தேர்ந்தெடுக்க போகிறோம். என் மனதிற்குள் ஒருவரை நான் நியமித்திருக்கிறேன். அவரை மற்ற ஆயர்கள் மா எல்லாரிடமும் சேர்ந்து கலந்து கொண்டு நான் செய்வேன். ரெண்டாவது, பண்ணைவிளையிலிருந்து நான் உருவாகி இருக்கிறேன். நான் பிறந்ததிலிருந்து ஞானஸ்தானம் எடுத்தது பண்ணைவிளை பங்களா. என்னுடைய தகப்பனார் தாயாரும் அங்கு ஆசிரியராய் பணியாற்றினார்கள். ஆகவே இந்த பண்ணைவிளையை விசாரிக்கும் பொழுது இங்கிருந்து தான் நிறைய பேராயர்கள் உருவாகி இருக்கிறார்கள். இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி நேஷனல் டயசிஸில் அதிகமாக குருமார்கள் இருக்கிறார் என்று கேள்விப்படும் பொழுது எனக்கு மிகுந்த சந்தோஷம். அது மாத்திரமல்ல, பேராயர் எஸ்ரா சக்னம் அவர்கள் ஃபியூனலுக்கு நான் செல்லும் பொழுது சில குருமார்கள் என்னை பார்த்து சந்தித்து புகைப்படம் எடுத்தார்கள். அவரோடு நான் சில வார்த்தைகள் பேசி வந்திருக்கேன். நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் என்னோடு கூட சேர்ந்து செயல்படுங்க. நல்லதொரு நிர்வாகத்தை நம்முடைய தூத்துக்குடி நேசரத் திருமணத்தில் நம்ம ஏற்படுத்துவோம். உங்களுக்கு பக்கபலமாக இருப்பேன். ஊழிய வாஞ்சையோடு நீங்கள் ஊழியத்தை செய்யுங்க. பண்ணவள பங்களாலேருந்து உருவான பண்ணவளிலிருந்து உருவான குருமார்கள் நல்ல ஊழியம் செய்யுங்க, ஆத்துமாதாயம் பண்ணுங்க. இந்த வேண்டாத வம்பு தும்புக்கெல்லாம் நீங்கள் போக வேண்டாம். அதிலிருந்து உருவான ஒரு நல்ல சாட்சிகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எஸ்ரா சக்னா ஐயாவை போல் நிறைய ஆத்துமாக்கள், இசிஏ சபையை போல் ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவோம். நான் உங்கள் கூடவே இருப்பேன். சீக்கிரத்தில் வழக்குகள்லாம் முடியும். நான் உங்கள் எல்லாரையும் வந்து சந்திப்பேன். சந்தித்து நம்ம எல்லாரும் ஒன்றுபடுவோம், செயல்படும். அதே போல் வான்ஸ்டாங், இமானுவல் வான்ஸ்டாங் கிளர்ச்சி செக்ரட்டரி, அவங்க வந்து எனக்கு க்ளோஸ் ரிலேட்டிவ் தான். என்னுடைய பெரியம்மா என்னுடைய பெரியம்மா மக அண்ணி அண்ணி வந்து அவங்களுடைய கூட பிறந்த சகோதரி. நாளைய தினம் திங்கட்கிழமை அவர்களுடைய மகள் திருமணம் என்று அறிந்து அவர்களுக்கு நான் வாழ்த்து சொல்கிறேன். அந்த திருமண காரியங்களில் தேவ கிருபை வெளிப்படட்டும், ஆண்டவருடைய மகிமை இறங்கி வரட்டும். அவர்களுடைய எஞ்சிய காலங்கள், அதாவது தூத்துக்குடி திருமணத்தில் அவர்கள் ஓய்வு பெறும் வரை உள்ள காலங்கள் அவர்களுக்கு பொன்னான நாட்களாக விளங்க ஆண்டவருடைய கிருபை வெளிப்பட நான் அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். திருமணத்திற்காக ஆயத்தப்படுகிற அந்த மணமகளையும் மணமகனையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும். அந்த திருமண நாள், ரிசப்ஷன் மற்றும் எல்லாம் சீரும் சிறப்புமாக கர்த்தரே அந்த வீட்டிற்கு வந்து திருமண காரியத்தை நின்று நடத்தி தர ஆண்டவரை நாம் பிரார்த்திப்போம். எல்லாரும் வந்து அந்த மணமக்களை நீங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே எனக்கு தூத்துக்குடியில் அந்த அணி இந்த அணி என்று எனக்கு வேறுபாடு கிடையாது. எல்லாரும் பிரிந்து இருக்கிறவங்க எல்லாரும் நம்ம எல்லாம் ஒன்று சேர்வோம். அதாவது வைஸ் சேர்மன் அவங்க பெரிய ஒரு குரூப்பாக இருக்காமல், ட்ரெஷரர் ரெவரன் டேவிட் அவங்க ஒரு குரூப்பாக இல்லாமல், எல்லாரும் இல்லாமல் எல்லாம் நம்ம எல்லாம் ஒரு அரும்புகளை ஒன்றாய் சேர்த்து ஒரு ஆரமாக ஒரு மாலையாக மாற்றுவது போல நான் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்தித்து எல்லா அரும்புகளையும் ஒன்றாய் இணைத்து ஒரு நல்ல ஆரமாக தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக அருமையான ஒரு திருமண்டலத்தை, சாட்சியான திருமண்டலத்தை, இருபத்தி நான்கு திருமணத்தில் தூத்துக்குடி நேசரத் திருமண்டலம் பெஸ்ட் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஸ்பிரிச்சுவல்ல, டிசிப்ளின்ல எல்லாவற்றிலையும் நாம் முன்மாதிரியாக இருப்போம். ஆத்ம ஆதாயத்தில் எல்லாரை விட தீவிரமாக நான் செயல்படுவோம்.
நான் உங்கள் கூடயே இருந்து உங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றையும் நான் செய்வேன். இனி இப்படிப்பட்ட அசிங்கங்கள், அடிபிடி சண்டைகள், வெட்டு குத்து கொலைகள் எல்லாம் தூத்துக்குடி திரு நேசர திருமணத்தில் வராதபடி நீங்கள் கருத்தோடு ஜெபம் செய்யுங்கள். என்னோடு கூட சேர்ந்து நாம் செயல்படுவோம். பண்ணைவிளையிலிருந்து மாணிக்கங்கள் எழும்பியிருக்கிறார்கள். நானும் பண்ணவளையிலிருந்து எழும்பி வந்ததால் பண்ணவளைக்குரிய அந்த ஆண்டவர் கொடுத்த கன மகிமையை நாம் சிதற விடாமல் நற்பெயரை உண்டாக்குவோம். நம்முடைய நாட்களில் எவ்வளவுக்கு எவ்வளவு ஊழியத்தை செய்து ஆத்துமாக்களை திரளாய் பெருக பண்ணுவோமோ அதை நாம் கண்ணும் கருத்துமாய் செய்வோம். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.